அமீராவின் கருணையும் மீட்சியும். அமைதியான அல்காதிர் கிராமத்தில், அமீரா என்ற பரிவும் பாசமும் கொண்ட இளம் பெண் தனது ஞானமிக்க பாட்டியுடன் வாழ்ந்து வந்தாள். ஒவ்வொரு விடியலிலும், அமீரா அவர்களின் சிறியதாயினும் வளமான பண்ணையை பராமரித்து வந்தாள். மண்ணை வளர்த்தது போலவே, அந்த நிலம் அவளது ஆன்மாவையும் வளர்த்தது. அவளது பாட்டியுடன் சேர்ந்து, அந்த நன்மைகளை பசுமை பால், சுவையான நெய் மற்றும் மணமுள்ள வெண்ணையாக மாற்றி, சந்தையில் விற்றாள். அவர்கள் சம்பாதித்த ஒவ்வொரு நாணயமும் நேர்மையான உழைப்பின் அடையாளமாக இருந்தது. அதை அமீரா பெருமையுடன், பாசத்துடன் பாட்டியிடம் ஒப்படைத்தாள். ஒரு அமைதியான மாலை, பாட்டி உறவினர்களை சந்திக்க வெளியே சென்றிருந்தபோது, எதிர்பாராத விதமாக ஒரு நுழைவோன் அவர்களது எளிய இல்லத்தில் அமைதியை சிதைத்தான். கடின தோற்றத்துடன் இருந்தும் கவர்ச்சியுடனும் இருந்த ஒரு ஆண் மெதுவாக வீட்டிற்குள் நுழைந்தான். அமீரா அதிர்ந்துவிட்டாலும் தைரியத்தை கைவிடவில்லை. அவர் அந்த நபரை நேருக்கு நேர் எதிர்கொண்டாள். ஆனால் பயத்திற்கும் கோபத்திற்கும் இடமளிக்காமல், வியக்கத்தக்க அமைதியுடன் நடந்தாள். உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும் என்று மென்மையாக கூறினாள். அவளது மென்மையான ஆனால் உறுதியான வார்த்தைகள் அந்த நபரை அமைதியடையச் செய்தன. எதிர்பாராத பரிவால் அவன் குழம்பினான். அவளது நிலைத்த பார்வையா? இல்லை அவளது குரலின் தூய்மையா? ஏதோ அவனது உள்ளத்தை ஆழமாக உலுக்கியது. அமீரா அவனுக்கு தண்ணீர் கொடுத்து, அல்லாவின் இரக்கம் பற்றி பேசினாள். தவறுகளையும், அதனை திருத்தும் மனமாறல்களின் கதைகளையும் கூறினாள். நாம் அனைவரும் வழிதவறுகிறோம், ஆனால் அல்லாவின் பாதை எப்போதும் திரும்ப வர விரும்புகிறவர்களுக்கு திறந்திருக்கிறது, என்று விளக்கியாள். இஸ்லாமிய போதனைகளால் ஈர்க்கப்பட்ட அவளது வார்த்தைகள், மிகுந்த உண்மையுடனும் ஆழமுள்ள உணர்வுடனும் இருந்ததால், அவனது கடுமையான மனதை உருக்கின. அந்த அற்புதமான அமைதி, அவனுக்குள் புதிதாக தோன்றிய குற்ற உணர்வோடு கலந்தது. அவன் தன் பாதையை மறுபரிசீலனை செய்யத் தொடங்கினான். அவளிடமிருந்து திருட அவனால் முடியவில்லை, மாற்றாக, மீட்பு தேடுகிற ஆவலோடு கைகூப்பினான். திருடன் உண்மையை வெளிப்படுத்தினான், கடுமையான சூழ்நிலைகள் தான் அவனை குற்றத்திற்கு இட்டுச் சென்றதாக கூறினான். அவனது நேர்மையை பாராட்டிய அமீரா, நாளை காலையில் பண்ணையை பார்த்துக்கொள்ள எனக்குடன் வா, என்று அழைத்தாள். சம்மதிப்பதற்குள் தயக்கம் இருந்தும், நம்பிக்கையுடன் அவன் ஒப்புக்கொண்டான். நாட்கள் வாரங்களாக மாறின. இறுதியில் அந்த வெளிநபர், பண்ணையில் ஒரு விலைமதிக்க முடியாத உதவியாளராக மாறினார். புதிய பாதையில் சென்ற அவர், அவன் நாட்கள் முழுவதும் தேடிக் கொண்டிருந்த அமைதியை அடைந்தார். அந்த மாற்றத்தைக் கண்ட கிராம மக்கள், அவரை தங்களுடையவனாகவே ஏற்றுக்கொண்டார்கள். அமீராவின் பரிவும், திடமான நம்பிக்கையும் மூலம், வழிதவறிய ஒரு ஆத்மா மீட்பு பெற்றது. அல்காதிர் கிராமம், இன்னொரு நல்லவரால் ஆசீர்வதிக்கப்பட்டது. இவ்வாறு, நற்குணம் தீமையை வெற்றி கொண்டது. திருடன் இப்போது ஒரு இறைவனை நம்பும், தீய செயல்களில் இருந்து விலகி சமூகத்திற்கு பங்களிக்கும் நபராக மாறினார். நெறி, உண்மையான பரிவும் நம்பிக்கையும், கடுமையான இதயத்தையும் மாற்றும் சக்தி உடையவை. இடைக்கோடு இடைக்கோடு.